விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமகவுக்கே உண்மையான வெற்றி என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சங்கரன். வணக்கம் சங்கரன், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவுகள் குறித்து பாமக நிறுவனர் ராமதாஸ் வேறு என்னென்ன விஷயங்கள் தெரிவித்திருக்கிறார், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். விக்கிரவாண்டி தொகுதியில் நடைபெற்ற இடைத்தேர்தல் முடிவுகள் வெளியாகிய நிலையில் திமுக வேட்பாளர் அமோக வெற்றி பெற்றிருக்கிறார். அறுபதாயிரத்திற்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நிலையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதில் தேர்தல் முடிவுகள் குறித்து காட்டமாக பல்வேறு கருத்துக்களை விமர்சனமாக முன்வைத்திருக்கிறார். இந்த இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் அன்புமணி ஐம்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒரு வாக்குகள் பெற்றிருக்கிறார் என்றும், இதுதான் உண்மையான வெற்றி என்றும், இதனை பாமக தலைவணங்கி ஏற்கிறது என்றும் தெரிவித்திருப்பதோடு இந்த இடைத்தேர்தலை திமுக எப்படி அணுகியது என்பதை குறித்து கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து ஆளும் கட்சி அத்துமீறல் தொடங்கியது என்றும், முதலமைச்சர் தவிர மீதம் இருக்கக்கூடிய அனைத்து அமைச்சர்களும் அதே போன்று நூத்தி இருபத்தி ஐந்துக்கும் அதிகமான சட்டப்பேரவை உறுப்பினர்களும் விக்கிரவாண்டி தொகுதியில் முகாமிட்டு பல்வேறு அத்துமீறல்களில் ஈடுபட்டார்கள். பணத்தையும் பரிசு பொருட்களையும் வெள்ளமாக பாயவிட்டதாகவும் ராமதாஸ் குற்றம் சாட்டியிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் வாக்காளர்களுக்கு டோக்கன் கொடுத்து அரிசி மூட்டை, மளிகை சாமான், வேட்டி சேலை, தங்க மூக்குத்தி என்று தினமும் மூவாயிரம் முன்னூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரை பணம் என்று வாரி இறைக்கப்பட்டது என்றும் அவர் விமர்சனம் செய்திருக்கிறார். மது ஆறாக பாய்ந்தது என்றும், ஊருக்கு ஊர் பிரியாணி சமைத்து வாக்காளர்களுக்கு விருந்து வைத்தனர் என்றும் அவர் விமர்சனம் செய்திருக்கிறார். இப்படியாக இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரை இந்த இடைத்தேர்தலில் ஆளும் கட்சி செலவு செய்தது என்றும், அதன் மூலமாகத்தான் இந்த வெற்றியை பெற்றிருக்கிறது என்றும் அவர் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். இந்த திமுகவினுடைய இந்த வெற்றியானது அரிசி மூட்டைகளுக்கு கிடைத்த வெற்றி, டோக்கனுக்கு கிடைத்த வெற்றி, வேட்டி சேலைகளுக்கு கிடைத்த வெற்றி, தங்க மூக்குத்திகளுக்கு கிடைத்த வெற்றி என்றெல்லாம் விமர்சனம் செய்திருக்கக்கூடிய திரு ராமதாஸ் இதன் காரணமாகவே திமுக வெற்றி பெற்றிருக்கிறது என்றும், அதே நேரத்தில் பாமக மக்களை நேருக்கு நேராக அணுகி அவர்களை இது விம இது பிரச்சாரம் செய்து வாக்குகளை பெற்றிருக்கிறது என்றும், அந்த வகையில் உண்மையான வெற்றி பாமக பாமகவிற்கு தான் என்று தெரிவித்திருக்கக்கூடிய அவர், மக்களவை தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட எழுபத்தி ஐந்து விழுக்காடு கூடுதலாகவே பாமக வாக்குகளை பெற்றிருக்கிறது என்றும் அந்த அறிக்கையில் திரு ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி சங்கரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.